86வது வார்டு தூய்மை பணியாளர்களுடன் கவுன்சிலர் பக்ரீத் கொண்டாட்டம். நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டு முடிந்த நிலையில் 86வது வார்டுக்குட்பட்ட அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும் குடிநீர், மின்சாரத்துறை, பாதாள சாக்கடை போன்ற பணியாளர்களுடன் இணைந்து பக்ரீத் பண்டிகையை 86வது வார்டு மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் அகமது கபீர் கொண்டாடினார். இதில் அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் பிரியாணி உணவு வழங்கப்பட்டு பட்டுப்புடவை, வேட்டி சட்டை போன்ற அன்பளிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் கோவை சையத் மமக மாவட்ட தலைவர் சர்ருதீன், திமுக மாவட்ட செயலாளர் முஜிப் ரஹ்மான், மமக மாவட்ட துணைத் தலைவர் நூர்தீன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஆஷிக் அகமது, அசாருதீன், மாநில செயற்குழு உறுப்பினர் மதினா ரபிக், ஷாஜி நாசிர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஃபைசல், பொன்விழா நகர் கிளை தலைவர் ஜுபைர், சாதிக், பத்ருதீன், ஜுபைர், ஆஷிக், ராஜப்பா, சதாம் ஹுசேன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட துப்புரவு பணியாளர்கள் மிகவும் சந்தோஷத்துடன் கவுன்சிலரை வாழ்த்தி சென்றனர்.
என்னுடைய பெயர் அகமது கபீர், கோவை மாநகராட்சி 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர். உலகம் முழுவதிலும் உள்ள முஸ்லீம் பெருமக்கள் கொண்டாடக்கூடிய பக்ரீத் திருநாளை நேற்றைய தினம் நாங்கள் அனைவரும் கொண்டாடி இருக்கிறோம். இன்றைய தினம் நம்முடைய வார்டிலே பணி செய்யக்கூடிய 135 சுகாதார பணியாளர்கள் அனைவருக்குமே, அதுபோல் இபி தொழிலாளர்கள், அதே போன்று தண்ணீர் சப்ளை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே பிரியாணியும் வேட்டி சட்டை, சேலை போன்றவற்றை இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் எங்களோடு சேர்ந்து எங்களுடைய உறவுகளாக பணியாற்றக்கூடியவர்கள். வருடா வருடம் நாங்கள் பண்டிகை நாளன்று இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். 135 பேர்.